கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என்னையும் இந்த இடத்துல மீண்டுமா ஏசப்பா அழைத்து வந்தமைக்காக அவரை நான் நன்றி இருதயத்தோடு துதிக்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இன்னைக்கு வந்து புனித வெள்ளி, கரெக்டாக ஏசப்பா சிலுவையில பேசிய ஏழு வார்த்தைகளை நம்ம இன்னைக்கு தியானித்து கொண்டிருக்கிறோம். அதுபடி எனக்கு இன்னைக்கு கொடுத்த இருக்கிற வார்த்தை மூன்றாவது வார்த்தை. ஒரு சின்ன ஜெபம் செய்கிறோம். அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, என்னை இந்த இடத்திலே ஆயத்தப்படுத்தியமைக்காக உம்மை நன்றி இருதயத்தோடு துதிக்கிற ஏசப்பா. நீர் பேசின ஏழு வார்த்தைகளை நாங்கள் ஒவ்வொருவராக தியானித்துக் கொண்டிருக்கிறோம் ஏசப்பா. இந்த வார்த்தைகளை பேச நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உம்மை நன்றி இருதயத்தோடு துதிக்கிற தகப்பனே ஏசப்பா, என்னை முழுமையாக தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். நான் பேசுகிற வரை நீர் மாத்திரம் என்னோடு இருந்து என்னை வழி நடத்துங்க. பேசுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் பயனுள்ளதாக இருக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. உங்களை ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளுங்க நல்ல பிதாவே, ஆமென். மூன்றாவது வார்த்தை யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வாசித்தோம்னா, அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். இந்த வார்த்தையை ஏசப்பா யாரை பார்த்து சொல்றாங்க? இயேசுனுடைய தாயாகிய மரியாளை பார்த்து சொல்றாங்க. இப்ப நம்ம மரியாவுடைய மனநிலை அப்ப எப்படி இருக்கும், மரியா யார் அப்படின்னு பார்ப்போமா? இயேசுவின் தாயாக மரியாவை பற்றி பார்த்தோம்னா, இயேசு மனுஷகுமாரனாய் பிறப்பதற்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். அது இல்லாம நம்ம லூக்கா ஒன்று இருபத்தி எட்டு வாசித்தோமானா அதுல வந்து சொல்லியிருப்பாங்க, எடுத்தவங்க வாசிக்கலாம்.
அவள் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசித்து, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உம்முடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றார்.
ஆ, மரியாளை பத்தி என்ன சொல்றாங்க? கிருபை பெற்றவளே வாழ்க, ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லுகிறாங்க. மரியாள் யாரு? ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறாங்க. அடுத்து ஏசப்பா, அ, இயேசுடைய தாயாக மரியா வந்து இப்ப பண்டி-, அ, பஸ்கா பண்டிகைக்காக எருசலேமுக்கு போயிருந்தாங்க. எருசலேம்ல, எருசலேம்ல தான் ஏசப்பா வந்து என்ன பண்ணாங்க? சிலுவையில அறையப்பட்டாங்க, கரெக்டா? அவங்க அங்-, அங்க அவங்க பார்த்த அந்த காட்சி எப்படி இருந்திருக்கும்? மரியா தன்னுடைய மகன் சிலுவையில தொங்கும் போது அந்த காட்சி எப்படி இருந்திருக்கும் பார்த்தோம்னா, ஏசப்பாவை போற அழகுள்ள ஒரு ஒருவர் இது வரைக்கும் நம்ம யாரும் பார்த்ததில்ல. அப்படிப்பட்ட ஒரு குழந்தை, அவங்களுடைய மகன் சிலுவையில அந்தோ பரிதாப நிலையில இருக்கிறாங்க. அவருடைய தலையில முள்முடியை அடிச்சிருக்கிறாங்க, கைகள் காணி கால்கள்ல ஆணி அடிக்கப்பட்ட இருக்குது, வாரினால் அடிக்கப்பட்ட காயங்களிலிருந்து வழிந்தோடுகிற ரத்தம், இதையெல்லாம் பார்க்கும்போது மரியாளுடைய இருதயம் எப்படி உடைந்து போயிருக்கும் என்று சற்று சிந்தித்து பார்ப்போம்.
ஆ, அந்த நேரத்துல மரியாள் என்ன சிந்தித்து கொண்டிருப்பாங்க பாத்தீங்கன்னா, லூக்கா ஒன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வாசித்தோமானால்,
அவர் பெரியவராயிருப்பார், உன்னதமானவருடைய குமாரன் என்னப்படுவார். கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்குக் கொடுப்பார்.
ஆமென். முப்பத்தி ரெண்டுல அவங்க என்ன சொல்றாங்க? தேவதூதர் என்ன சொல்றாங்க? உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார், கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார், அவர் யாக்கோபின் குடும்பத்தாரை என்றென்றைக்கும் அரசாளுவார், அவருடைய ராஜ்யத்துக்கு முடிவே இராது என்றார். அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க? அவருடைய ராஜ்யத்துக்கு முடிவே இராதுன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப அவங்க பாக்குறது என்ன? இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏசப்பா மரிச்சு போக்குறாங்க. இப்ப இதையெல்லாம் அவங்க பாக்குறப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கலாம்? முடிவிராதுன்னு அன்னைக்கு சொன்னாங்க. இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னுடைய மகன் என்னை விட்டு பிரிந்து போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அடுத்து இயேசு பிறந்து ஒரு எட்டாம் நாள்ல வந்து நியாயப்பிரமாண முறைமையின்படி விருத்த சேதனம் பண்ணுவதற்காக காணிக்கையோடு எருசலேமுக்கு போயிருந்தாங்க. அங்க இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருந்த சிமியோன் எனும் தீர்க்கதரிசி அவர்களை ஆசீர்வதித்து இவ்விதமாக சொல்லுகிறார். லூக்கா இரண்டு முப்பத்தி நான்கு வாசித்தோமானால், பின்னும் சிமியோன் அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய தாயாகிய மரியாளை நோக்கி, இதோ அநேகருடைய இருதய சிந்தனைகள் வெளிப்படத்தக்கதாக இஸ்ரவேலில் அநேகர் விழுகிறதற்கும் எழுந்திருக்கிறதுக்கும் விரோதமாக பேசப்படும் அடையாளமாவதற்கும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்றான். சிமியோன் தீர்க்கதரிசி என்ன வார்த்தை சொல்றாங்க? உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும். எப்போ ஒருவருடைய ஆத்துமா மிகவும் வியாகுலப்படும்? எப்போ ஒருவருடைய ஆத்துமா மிகவும் வந்து வருத்தப்படும்? நம், நாம யார் மேல அதிகமா அன்பு வச்சிருக்கோமோ அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நம்மளுடைய இருதயம் ரொம்ப நொறுக்கப்படும். கரெக்டா? அப்படிதான் அஹ், தாம் வந்து ஏசப்பா மேல மிகுந்த அன்பு வைத்திருந்தாங்க. அப்படி அவர் அந்த ஒரு அந்த காட்சியை பார்க்கும்போது அவருடைய சிலுவையுடைய காட்சி அவங்களுடைய ஆத்துமாவை உருவி போகிற ஒரு பட்டயமாய் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது. இப்போ ஏசப்பா வந்து பிறந்து, அஹ், அந்த ஏரோது வந்து இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வந்து கொல்லதுக்கு சட்டம் போடுறாங்க. இப்போ அந்த ஏசப்பாவை காப்பாத்துவதற்காக இவங்க அவங்களோட சொந்த தேசத்திலிருந்து எகிப்து தேசத்துக்கு போறாங்க. இப்படி எல்லா சூழ்நிலையிலும் ஏசப்பாவை அவங்க காத்து வராங்க. அடுத்து லூக்கா இரண்டு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு வாசித்தோமானால்,
அவருடைய தாய் தகப்பன்மார் வருஷந்தோறும் பஸ்கா பண்டிகையில் எருசலேமுக்கு போவார்கள். அவருக்கு பன்னிரண்டு வயதான போது அவர்கள் அந்த பண்டிகை முறைமையின்படி எருசலேமுக்கு போய்.
அஹ், ஏசப்பாவோட பனிரெண்டு வயது ஆகும்போது அவர்கள் அந்த பஸ்கா பண்டிகைக்காக எருசலேமுக்கு போயிருந்தாங்க. பண்டிகை முடிஞ்சு திரும்ப வரும்போது ஏசப்பா அவர்களோடு திரும்ப வந்தாங்களா, இல்ல எருசலேம்லேயே உட்கார்ந்துக்கிட்டாங்களா?
எருசலேம்லேயே உட்கார்ந்துக்கிட்டாங்க. அப்போ வந்துட்டு இவங்களுடைய யோ-, இயேசுவினுடைய தாயும் தகப்பனும் பிரயாணத்துல போகும்போது அவங்க இவங்க பிரயாணத்துல வந்தவர்களோடு முன், முன், முன்பாக போயிருப்பார் என்று நினைத்திருக்கிறாங்க. அப்புறம் விசாரிச்ச போது ஏசப்பா தன்னோடு வரல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்க போய் எருசலேமுக்கு போறாங்க. அங்க அவங்க என்ன நடக்குதுன்னா, அவர் தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்-, உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை வினாவும் கண்டார். அவர் பேச, பேச கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் அவர் சொன்ன மாறு தரங்களையும் குறித்து பிரமித்தார்கள். எல்லாருக்கும் அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் எப்படி இருக்குது? ஆச்சரியமா இருக்குது. ஆனா இவ இங்க வந்து யோசேப்பும் மரியாளும் எது எதற்காக வந்திருக்காங்க? ஏசப்பாவை காணோன்னு தேடி வந்திருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அஹ், லூக்கா மூன்று நாற்பத்தெட்டுல அவங்க கேட்குறாங்க, இயேசுனுடைய தாயார் அவரை நோக்கி, மகனே, ஏன் எங்களுக்கு இப்படி செய்தார்? இதோ உன் தகப்பனும் நானும் விசாரத்தோடு உன்னை தேடினோமே என்றார். அதற்கு ஏசப்பா என்ன பதில் சொல்றாங்கன்னா, நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியது என்று அறியீர்களா அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொல்றது அவங்களோட பெற்றோருக்கு புரியல. ஆனா அவருக்கு தெரியும், நம்ம வந்து, அஹ், சிலுவையில மறி மறித்து திரும்ப நம்ம இங்கே தான் போறோம், பிதாவுக்கு அடுத்த இடத்துல இருக்க போறோம்னு தெரியுது அவர் சொல்றாரு. ஆனா இது வந்து யாருக்கு புரியல? மரியாளுக்கும் அவங்களுடைய தகப்பனுக்கும் புரியல. ஆனா இந்த லூக்கா ஐம்-, ம், ரெண்டு ஐம்பத்தி ஒண்ணுல அவருடைய தாயார் இந்த சங்கதியெல்லாம் தன் இருதயத்திலே வைத்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி எல்லா நினைவுகளையும் அந்த சிலுவையில் அந்த காட்சியை அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது இந்த அவங்க கண்ணீரோடு தன் மகனை பார்த்து அவங்க இந்த சங்கதியெல்லாம் தன் இருதயத்தில் வைத்து யோசிச்சுட்டு இருக்காங்க. காபிரியேல் தூதன் சொன்ன வார்த்தை, சிமியோன் தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தை எல்லாவற்றையும் சிந்தித்து கண்ணீரோடு சிலுவையில் அ-, அருகே நின்று கொண்டிருக்கிறாங்க. இதை பார்த்த ஏசப்பா தாம் படுகிற வேதனை பெரிதாய் இருந்தாலும் தன் தாயின் மனவேதனையை அறிந்தவராய் வேத வாக்கியம் நிறைவேறும்படி உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்ற வேத வாக்கியம் நிறைவேறும்படி தன் தாயின் உடைந்த உள்ளத்தை தேற்றுகிறவராய் அவர் சொல்லுகிற வார்த்தை தான், அதோ உன் மகன் என்றார். அடுத்தது யோவான் பத்தொன்பது இருபத்தி ஏழுல என்ன சொல்லிக்கிறார்னா, பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உ-, உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். ஏசப்பா ஏன் தன் தாயை யோவானிடத்துல ஒப்பு கொடுத்தாங்க? ஏசப்பாவுக்கு கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா? இருக்காங்க. ஏசப்பாவோட ம-, மரியாளை தவிர வேறு பிள்ளைகள் இருந்தார்கள். மத்தேயு பதிமூன்று ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தாறு வாசித்தோம்னா,
இவன் சகோதரர் இவன் சகோதரதிகள் எல்லாரும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா? இப்படி இருக்க இதெல்லாம் இவனுக்கு எப்படி வந்தது என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள்.
இப்போ மத்-, மத்தேயு பதிமூன்று ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஐந்தை பார்த்தோன்னா,
தாம் வளர்ந்த ஊரிலே வந்து அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவனுக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது? இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா? யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர் அல்லவா?
ம். ஆமென். இப்போ இயேசுவோட உடன் பிறந்த மொத்தம் எத்தனை சகோதரர்கள் இருக்கிறாங்க? நான்கு பேர். யாரெல்லாம்? யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள். ஏன் ஏசப்பா இவங்க கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்காம யோவான்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மார்க்கு யோவான் ஏழு முப்பத்தி மூணு, யோ-, யோவான் ஏழாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து, ஐந்து வசனங்களை வாசித்தோமானால்,
அப்பொழுது அவருடைய சகோதரர் அவரை நோக்கி, நீர் செய்கிற கிரியைகளை உம்முடைய சீஷர்கள் பார்க்கும்படி இவ்விடம் விட்டு யூதேயாவுக்கு போம். பிரபலமாயிருந்து விரும்புகிற எவனும் அந்தரங்கத்திலே ஒன்றையும் செய்ய மாட்டான். நீர் இப்படிப்பட்டவைகளை செய்தால் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தும் என்றார்கள். அவருடைய சகோதரரும் அவரை விசுவாசியாதபடியால் இப்படி சொன்னார்கள்.
ம், ஏசப்பா வந்து நிறைய அற்புதங்கள் செய்தாங்க, நிறைய அதிசயங்கள் செய்றாங்க, எல்லாமே இவங்களுக்கு தெரியும். ஆனா இவங்களோட சகோதரர்கள் அவரை என்ன பண்ணல, விசுவாசிக்கல. விசுவாசிக்காத காரணத்தினால, அ, சிலுவையோடு கூட அவங்க கூட வரல. அந்த இடத்துல சிலுவையில இருந்தது யாருதான்? யோவான் மட்டும்தான். ஏசப்பா மொத்தம் எத்தனை ஆண்டுகள் ஊழியம் செய்தாங்க? மூன்றரை ஆண்டுகள் ஊழியம் செய்தாங்க. அந்த மூன்றரை ஆண்டுகள் ஊழியம் செய்த போது அவரோடு இருந்த சீஷர்கள் ஏசாவோட, ஏசப்பாவுடைய அந்த கடைசி நேரத்துல வரல. அவர் மீது அன்பு வைத்த, அதிகமாக அன்பு வைத்த சீமோன் கூட அந்த இடத்துல வரல. இப்ப யோவான் இருபத்தி ஒன்று பதினாறு பதினேழு பதினெட்டை வாசிப்போமா? யோ
இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான். இயேசு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார்.
இதுல என்ன சொல்லியிருக்குது? நீ என்னை நேசிக்கிறாயா என்று கேட்கிறார். அதுக்கு ம-, சீமோன் என்ன சொல்லியிருக்கிறாரு? நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிந்திருக்கிறீர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏசப்பா என்ன சொல்றாங்க? என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து ஏசப்பா வந்து சொல்றாங்க, இந்த இப்போ வந்து என் நிமித்தம் உங்களுக்கு இடறல் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கு பதினாலு இருபத்தி ஏழுல சொல்லியிருக்கிறாங்க. அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள். ஆகிலும் நான் உயிர்த்தெழுந்த பின்பு உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போவேன் என்றார். அதற்கு பேதுரு என்ன சொல்றாங்க, உ-, உமது நிமித்தம் எல்லாரும் இடறல் அடைந்தாலும் நான் இடறல் அடையேன் என்றான். இப்போ இயேசு அவனை நோக்கி சொல்றாங்க, இன்றைக்கு இந்த ராத்திரியிலே சேவல் இரண்டு தரம் கூவுகிறதற்கு முன்னே நீ மூன்று தரம் என்னை மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அதற்கு, அ, பேதுரு என்ன சொல்றாங்க, நான் உம்மோடு கூட மரிக்க வேண்டியதா இருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று சொல்றாங்க. ஆனா, எ, பேதுரு வந்து மறுதலிக்காம இருந்தாங்களா இல்ல மறுதலிச்சாங்களா? மறுதலிச்சாங்க. ஏசப்பாவுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லா சீஷர்களும் அவரை விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ ஏசப்பாவோட அந்த கடைசி நேரத்துல அவங்களோடு இருந்தவங்க யாருன்னா, யோவான் பத்தொன்பது இருபத்தைந்தாம் அதிகாரத்தை வாசிப்போம், வசனம் வாசிப்போமா?
இயேசுவின் சிலுவையின் அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிளேயோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள்.
ஆ, இயேசுவோட சிலுவையின் அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரியாகிய கிளேயோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டு இருந்தார்கள்.
தாய்.
அவர்களோடு யார், யோவானும் கூட இருந்தாங்க. இதெல்லாம் எ-, எ-, இவர்களெல்லாம் ஏன் வந்து, அ, சிலுவைக்கு அருகில் நின்றுட்டு இருக்கிறாங்க? ஏசப்பா மீது வைத்த அன்பு, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்கிற வேத வாக்கியத்தின்படி இயேசுவிடம் உண்மையான அன்புள்ளவர்களாய் இவர்கள் காணப்பட்டாங்க. இயேசுவுக்கு இப்போ மிகவும் அன்பான சீஷன் யாரா தெரியுறாங்க? யோவானா தெரியுறாங்க. இப்போ இயேசுவுக்கு இருதயத்திற்கு மிகவும் நெருக்கமுள்ள ஒருவரை தான் ஏசப்பா வந்து தெரிந்தெடுக்கிறாங்க. அந்-, ஆ, தகுதியா இருந்தா மட்டும் போதாது, ஏசப்பாவோட நம்ம எப்படி எப்பொழுது எப்படி இருக்கணும், நெருக்கமா இருக்கணும். அவங்களிடத்துல தான் ஏசப்பா என்ன கொடுப்பாங்க, ஒரு பொறுப்பை கொடுப்பாங்க. இப்ப தன்னுடைய தாயை கவனிக்கிற பொறுப்பை ஏசப்பா யாருக்கு கொடுத்துருக்குறாங்க, யோவானுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏசப்பா அற்புதம் செய்யும்போது மட்டும் அவருக்கு கூட இல்லாம அவருடைய பாடுகளிலும் விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறவர்களுக்கு அந்த பொறுப்பு வந்து கொடுக்கப்படுகிறது. யாரு முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறாங்களோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, ரட்சிக்கப்படுவாங்க. இப்போ பூமியில் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தாயையும் த-, தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அந்த அந்தபடி மற்ற சீஷர்கள் எல்லாம் வந்து இரத்த சாட்சியா மரித்தாங்க. ஆனா யோவான் மட்டும் எத்தனை நாட்கள் உயிரோடு இருந்தார்? நா-, நூறு நாட்கள் பூரண வயதுள்ளவராய் இருந்து மரித்தார். எதனால? அவர் அந்த அவங்களுடைய தாயை கனம் பண்ணதுனால. இப்ப நாம எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இந்த நாட்களில்? விசுவாசத்தை ஜீவியத்தில் நிலைத்திருக்கிறோமா? இல்ல நமக்கு ஒரு கஷ்டம் வந்து நம்ம ஜெபிக்கிறோம், தினமும் வந்து ஜெபிக்கிறோம், ஆனா நமக்கு ஒண்ணு நடக்கலன்னா நம்ம அந்த விசுவாச ஜீவியத்திலிருந்து பின்வாங்கி போறோமா? இல்ல எப்பொழுதும் விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறோமா என்று பார்க்கிறோம். இத்தனை பாடுகளும் நிந்தைகளும் அவமானங்களும் ஏசப்பா சிலுவையில யாருக்காக சுமந்தாங்க? நம் மீது வைத்த அன்புக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் தன்னையே சிலுவையில ஒப்பு கொடுத்திருக்கிறார். என் மீது அன்பு வைத்து பலியானீர் சிலுவையிலே, எனக்காய் இரத்தம் கழுவினீர் குற்றம் நீங்க என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே எனக்காய் இரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே எனக்காய் இரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. ஆம் ஏசப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் உமக்காக நீர் பிரித்து எடுத்திருக்கிறீர் ஏசப்பா, உமக்காக வாழ்ந்திட. நாமும் மரியாளை போல தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க நம்மளை ஆயத்தப்படுத்துவோம். இயேசுவை போல ஒரு அன்புடைய மகனாக, தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுகிற மகனாக, யோவானை போல ஏசப்பா நமக்கு கொடுத்த பொறுப்புகளை நிறைவேற்றுகிற மகனாக நாம் காணப்படுவோம் என்று சொல்லி என் வார்த்தையை முடித்து கடந்து போகிறேன். இயேசு தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நம்மளே.